பதவிக்கு வந்திருக்கிறேன். அந்த வைத்தியசாலை ஐயா டைப் பி தரத்துக்குரிய வைத்தியசாலை. அந்த வைத்தியசாலையிலே ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஒரு கட்டிடம் கட்டப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நான் என்னுடைய தொழிலை இழந்துதான் அந்த ப- கட்டிடம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அது தவிரவும் வடக்கு கிழக்கு மாகாணத்திலே வைத்தியசாலைகளை எடுத்து பார்த்தீர்கள் என்றால் ஒன்று லைன் மினிஸ்ட்ரி வைத்தியசாலைகளாக இருக்கும், இரண்டாவது ப்ரொவின்சியல் கவுன்சில் வைத்தியசாலைகளாக இருக்கும். லைன் மினிஸ்ட்ரி வைத்தியசாலைகளுக்கு நாங்கள் வளங்களை கொண்டு வந்து கொட்டுவதால் சென்ட்ரலைசேஷன் எனப்படுகின்ற பிரச்சனை உருவாகும். அதாவது வந்து ஒரு வைத்தியசாலையிலே நோயாளர்கள் தொடர்ந்தும் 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 லைன்ல நிற்க வேண்டிய நிலைமை கொண்டு வரும். நாங்கள் சின்ன சின்ன பெரிபரியில இருக்கிற சின்ன சின்ன வைத்தியசாலைகளை தரமுயர்த்துவதோடு அதிலே சம்பந்தப்பட்ட வைத்தியர் வந்து ஒரு சிங்கள மொழி பேசுவதாக இருந்தாலும் அவர் இருபத்தி நாலு மணித்தியாலம் மணித்தியாலமும் முப்பத்தொரு நாட்களும் யாழ்ப்பாணத்தில் இருந்துதான் தொழில் புரிகிறார். இப்போது அவரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கையை ஜிஎம்ஓ செய்து கொண்டிருக்கிறது. நான் இப்போது பார்த்திருக்கிறேன், எங்களுடைய சமன் பத்ரன் அவர்களுக்கு எதிராக அஹ், ஆதார வைத்தியசாலை சாவகச்சேரி மட்டுமல்ல வேலணை வைத்தியசாலையிலுமே அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறது. ஆதார வைத்தியசாலைக்கு இன்று பிரதியீடு செய்யப்பட்ட வைத்தியரை அஹ், நான் நினைக்கிறேன் அஹ், அஹ், சமன் பத்ரன் அவர்கள் சொல்வார்கள், மன்னார் அல்லது கிளிநொச்சியிலிருந்து தற்போது ஸ்ரீதரன் ஐயா சொல்றார் என்னென்றால், சில நேரங்களில் நாங்கள் மருத்துவங்கள் சம்பந்தமாக கதைக்கும் போது அந்த அடிப்படை அறிவுகளை யாரையாவது கேட்டுக்கொண்டு வரணும். கன்சல்டன்ட் என்றது என்னென்றால் அது வந்து ஒரு எம்பிபிஎஸ் முடிச்சு போட்டு இன்னொரு ஃபைவ் இயர்ஸ் படிச்சா தான் ஒரு கன்சல்டன்ட் ஜனாதிபதி. ஆனால் சாதாரண ஒரு வைத்தியரை தான் பிரதியீடு செய்திருக்கிறார்கள். அதை அவர் எங்களுடைய சிங்கள பிடி பிரதியீடு செய்திருக்கிறார் என்பதற்காகத்தான் ஒரு அ- அரசியல் அடிப்படையில் சொல்லப்படுவதில் சம்பந்தப்பட்ட பிடியில எந்த பொறுப்பும் இல்லை.
දැන් මෙහෙම නේද අපි ඒ කියන්නේ දැන් අපි කවර කවර රෝහලක හරි යම් කාර්යයක් කරමින් හිටපු වගකීමක් තිබුණු වෛද්‍යවරයෙක් මාරු කරනවා නම් අපි ඒකට විකල්ප වෛද්‍යවරයෙක් ලබා දෙන්න ඕන. ඒකනේ. අපි ඒ ප්‍රතිපත්තියට යමු. එතුමා යම් ඔපරේෂන් කරමින් හිටිය නම්, මැදිහත් වෙමින් තිබුණා නම්, එතුමා ඉවත් කරනවා නම් ඊට විකල්ප වෛද්‍යවරයෙක් ලබා දෙන්න ඕන. දැන් මෙතන වෙලා තියෙන්නේ වෛද්‍යවරු දෙන්නෙක් ඉවත් කරලා තියෙනවා. නමුත් ඊට අවශ්‍ය වෙන වෛද්‍යවරු ලබා දීලා නැහැ. අපි බලන්න ඕන.
ඒක ට්‍රාන්ස්ෆර් කරලා තියෙනවා ගරු ජනාධිපතිතුමනි සමා වෙන්න, ඒක ට්‍රාන්ස්ෆර් කරලා තියෙනවා.
ඔව්, අපි බලන්න ඕන ඉන්න.
ඒ ට්‍රාන්ස්ෆර් එක තාම ක්‍රියාත්මක කරලා නැහැ නේද?
හරි, ඒකනේ අපි ඒක කරමු. එතකොට එතකොට තියෙන්නේ මේ දෙන්න අපි ඉවත් කර ඒ දෙන්නට ආන්සර් කරනවා නම් ඊට දෙන්නෙක් දෙන්න ඕන. එතකොට දෙන්නෙක් දෙන්න තාම අපහසු නම් අර දෙන්නම කෙටි.